இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 13. அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாதபடிக்கும், நான் தள்ளாடுகிறதுனால் என் சத்துருக்கள் களிகூராதபடிக்கு இப்படி செய்தருளும். என் தேவனாகிய கர்த்தாவே, நீ நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த இரவு நேரத்தில் வசனத்தை கேட்கிற வந்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் உங்களை நோக்கி பார்ப்பார். ஆண்டவர் உங்களுக்கு செவி கொடுப்பார். உங்களை மேற்கொள்ளும்படிக்கு எந்த பகைஞனும் சொல்லாதபடிக்கு இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பகைஞருடைய கைகளிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். நான் தள்ளாடுகிறதுனால் என் சத்துருக்கள் களி கூறாதபடிக்கு இப்படி செய்தருளும் என்று சொல்லி தாவீது சொல்வது போல இந்த நாளிலும் நீங்கள் தள்ளாடுகிற சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவார். சத்துருக்கள் களி கூறாதபடிக்கு உங்களுடைய தலையை சத்துருக்கள் மேலாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயர்த்துவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த இரவு நேரத்தில் இந்த வசனத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நோக்கி பார்த்திருக்கிறார். உங்கள் ஜெபங்களுக்கும் உங்கள் விண்ணப்பங்களுக்கும் அவர் செவி கொடுப்பார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். அவருடைய வசனத்தை கேட்கும் பொழுது அந்த வசனத்தின் வல்லமை உங்களுக்குள்ளா இறங்கி, உங்க குடும்பங்களுக்குள்ளா இறங்கி அந்த வசனத்தின் வல்லமையின் படியே உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.